ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ரசீது கொடுத்த பிறகு ஒரு லட்டு 50 ரூபான்னு எத்தனை லட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். 200 ரூவா லட்டும் இருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். 50 ரூபா லட்டை நான் ஒரு 10 வாங்கிட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவையும் அனுப்பிச்சி விட்டேன். ஏன்னா அவங்கவுங்க தான் ரசீதை எடுத்துகிட்டு போகணும். நம்ம ரசீதை நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அவங்க ரசீதை எடுத்துகிட்டு போயிட்டு இதே மாதிரி அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இலவச லட்டையும் எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாமே லேட் ஆகிடுச்சி அப்படிங்கிறனால எல்லாம் வாங்கிட்டு வந்து படுத்துட்டோம். அது வந்த டயர்டில் அந்த கோயில் பக்கத்துலேயே வெளியில் நடந்து வருவோம். அங்கேயே படுத்துட்டு ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். 6 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு உடனே சாப்பிட்ல. ஏன்னா கீழே சீனிவாசம் கெஸ்ட் ஹவுஸில் ரூம் புக் பண்ணியிருந்ததுனால சரி சுட்டோடு சூடாக கீழே போயிடுவோம் அப்படின்ட்டு பல் விளக்காமலே உடனே ஒரு ஜீப்பை பிடிச்சி கீழே வந்துட்டோம். ஒரு ஜீப்பு வந்து ஒரு நபருக்கு 120 ரூபான்னு வாங்குவாங்க.